சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம் ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளின் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கும் விழா. தேனி மாவட்டம் ஓடைப்பட்டியில் ஊட்டச்சத்து உறுதி செய் திட்டத்தின் இரண்டாம் கட்ட ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கும் விழா நடைபெற்றது. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழ் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம் ஆயிரத்தி அறுபத்தி ஐந்து அங்கன்வாடி மையங்களில் ஐம்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டு பயனாளிகள் பதிவு செய்து பயனடைந்து வருகின்றார்கள். அதில் இருபத்தி ஆறு சதவீதம் குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடுடன் உள்ளன. அதை குறைக்கும் பொருட்டு ஊட்டச்சத்து உறுதி செய் தொடங்கப்பட்டது. சுமார் அறுபத்தி நான்கு சதவீத குழந்தைகள் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளனர் என்று மிகவும் மகிழ்ச்சியான செய்தியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். பிறந்த முதல் ஆறு மாதம் வரை உள்ள குழந்தைகளுக்கு தாய்ப்பால் மட்டுமே உணவாக வழங்கப்பட வேண்டும். குழந்தைகளின் குழந்தைகளின் நிலையை தொடர்ந்து கண்காணிக்கும் ஊட்டச்சத்தை உறுதி செய் இரண்டாம் கட்ட ஊட்டச்சத்து பெட்டகத்தில் புரோட்டீன் பவுடர், ஆவின் நெய், இரும்புச்சத்து டானிக், பேரிச்சம்பழம், குடற்புழு நீக்க மாத்திரை, சிறிய துண்டு கப்பு. குழந்தைகளை வளர்ப்பதில் பெற்றோரின் பங்கு, அதிலும் தாயின் உடல் நலனை காப்பது இன்றியமையாதது. குழந்தைகள் மையங்களில் பதிவு செய்ய வேண்டும். வரும் சேவை தவறாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மருத்துவ உதவிகள் தேவைப்படின் ஆர் பி எஸ் கே மருத்துவரின் ஆலோசனையின் பெயரில் அரசு மருத்துவமனை சிகிச்சைகள் மேற்கொள்ள அங்கன்வாடி பணியாளர்கள் தொடர் கண்காணிப்பில் உதவி புரியவும் வலிமையான குழந்தைகளை வளர்க்க கருவுற்ற பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களை காப்போம் என்று கூறினார்.
அதுக்கு தேவை ஊட்டச்சத்து உங்களுக்கு தேவை.
நிகழ்வில் காட்சிக்கு வைக்கப்பட்ட பழ வகைகள், காய்கறிகள், கீரை வகைகள், பதினைந்து புரோட்டீன் பவுடர்கள், தானிய வகைகள் வைக்கப்பட்டிருந்தன. தேனி மாவட்டம் கம்பம் சட்டமன்ற தொகுதியில் ஊட்டச்சத்து குறைபாடு குழந்தைகள் முன்னூற்றி பதினேழு குழந்தைகள் உள்ளனர். சின்னமனூர் வட்டாரத்தில் உள்ள கம்பம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நூற்றி நாற்பது குழந்தைகளின் முப்பது குழந்தைகளின் தாய்மார்களுக்கு ஏராசை பஞ்சாயத்து அலுவலகம் மற்றும் ஓடைப்பட்டி பேரூராட்சி அலுவலகம் கம்பம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் ராமகிருஷ்ணன் ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட திட்ட அலுவலர் மற்றும் வளர்ச்சி திட்ட அலுவலர், வட்டார மருத்துவ அலுவலர், மேற்பார்வையாளர்கள் மற்றும் அங்கன்வாடி பணியாளர்களும் தாய்மார்களும் கலந்து கொண்டனர். தேனி மாவட்ட செய்தியாளர் ராகவேந்திர ராஜா.
வாங்க சேர்மன், வாங்க. வாங்க, வாங்க. ஒன்று தெரியாது, வெளியே தெரியாது, ஒன்றும் தெரியாது, வாங்க.